Tambaram அருகே மேம்பாலத்திலிருந்து ராட்சச இரும்பு கம்பி ஒன்று சாலையில் சென்று கொண்டிருந்த ஆட்டோ மீது விழுந்ததில் ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளார். நெடுஞ்சாலைத்துறையின் அலட்சியமே இதற்கு காரணம் என்று பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சென்னை தாம்பரம் அடுத்த பெருங்குளத்தூரில் போக்குவரத்து நெரிசலை தடுப்பதற்காக கடந்த 2 வருட காலமாக மேம்பாலங்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. தாம்பரம், வண்டலூர், பெருங்குளத்தூர் ஆகிய பகுதிகளுக்கு மேம்பாலம் திறக்கப்பட்ட நிலையில் பெருங்குளத்தூரிலிருந்து நெடுங்குன்றம் செல்வதற்காக மேம்பால பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு நோக்கி ஆட்டோ ஒன்று சென்று கொண்டிருந்த போது பெருங்குளத்தூர் பேருந்து நிலையம் அருகே ஆட்டோ மீது மேம்பாலத்திலிருந்து ராட்சச இரும்பு கம்பி ஒன்று விழுந்ததில் ஆட்டோவின் முன்பக்க கண்ணாடி உடைந்ததை அடுத்து ஆட்டோ ஓட்டுநர் பலத்த காயத்துடன் உயிர் தப்பினார். இதனை கண்டு அங்கிருந்தவர்கள் உடனடியாக ஆட்டோ ஓட்டுநரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக தாம்பரம் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பெருங்குளத்தூர் பேருந்து நிலையத்தில் தினமும் ஏராளமான பயணிகள் பயன்படுத்தப்படும் நிலையில் ராட்சச கம்பி ஆட்டோவின் மீது விழுந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முக்கிய காரணமாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளின் கவனக்குறைவே காரணம் என்று பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஆ, எப்படியா, என்னாச்சுண்ணா?
நான் வந்துனே இருந்தேன். நான் ஆட்டோவில் காலியாக தான் வந்திருந்தேன். அண்ணாண்ட சைட்லேருந்து இந்த பைப்பு ஊந்துதுண்ணா. அந்த பைப்பு ஊந்து என் மேலே அடிச்சு, என் வண்டி மேலே அடிச்சு, வண்டி அடிபட்டு நான் கீழே விழுந்துட்டேண்ணா. ஆக்சிடென்ட் நான் வேறு எந்த வண்டியும் அடிப்படலண்ணா. என் வண்டி வந்து அந்த பைப்பு கீழே விழுந்துச்சுண்ணா.
கையை காமிண்ணா, எங்கே காயம்?
ஆள் இது கரெக்டாக அந்த மாதிரி பைப்புண்ணா.
அந்த பைப்பு தான், அந்த பைப்பு தான், அந்த ரவுண்டான பைப்பு தான்.
அந்த பைப்பு தானே.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.